உண்மையிலேயே வந்து சுபாஷினியை பொறுத்தளவுக்கு எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து அந்த பெண்ணு ஒரு சராசரி பெண்ணாக காதலித்த போது அந்த பையன் வீட்டில் அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, வேண்டான்னு வேறு திருமணம் பண்ணலான்னு சொன்னபோது வேண்டான்னு சொன்ன பொண்ணே அதுதான், அதுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வேறு திருமணம் செய்வதையே தடுத்து நான் தான் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய பொண்ணு அப்படிங்கிற ஆதாரமாக தான் பல ஃபோட்டோக்கள் மொத்தம் வந்திருக்கு போகிறாமே. ஆனால் எப்படி கோகுல்ராஜ் விஷயத்தில் வந்து அந்த சுவாதி அவ்வளவு தைரியமாக வந்து அவன் புகார் கொடுக்க வந்தாங்க. அது மட்டுமல்ல, 164 ஸ்டேட்மெண்ட் மேஜிஸ்ட்ரேட் கொடுத்தாங்க. டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷனில் வந்து அடையாளம் காமிச்சாங்க. தான் எழுதி கொடுத்த கையெழுத்தை ஒப்பிட்டு பார்ப்பதற்காக அவங்களை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு உதவி செஞ்ச பொண்ணு பின்னால் வந்து வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிற போது அப்படியே பல்ட்டி அடித்து தன் உருவத்தையே மறுத்தாங்க. இதை நீதிமன்றம் அதனால தான் அந்த அவங்க பேர் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் எடுத்திருக்காங்க. அங்கே விசாரணை நீதிமன்றம் மட்டுமல்ல, ஹைகோர்ட்டில் ஜஸ்டிஸ் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் ரமேஷ் பெஞ்ச் வந்து கூப்பிட்டு பேசி தைரியமாக சொல்ல சொன்னாங்க. ஆனால் அந்த பொண்ணு அங்கே பார்த்துட்டு தெரியும்னு சொல்லுது, அழுகுது. அப்போ அது புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா சாட்சிகள் பிறந்தாலும் கூட அந்த பிறல் சாட்சி ஆனாலும் கூட அவனுடைய உண்மைத்தன்மை கொண்டு வர முடியும் நீதிமன்றத்தில். அவை இப்போ என்ன செய்யணும்னா அந்த பொண்ணுகிட்டால வந்து சட்டப்படி நீதிமன்ற வாக்குமூலத்தை பெறணும்.